மக்களே எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Innocent Tamizha சேனல் மூலிமா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பார்த்தீங்கன்னா நம்ம new super cars and Sri Vishnu கார்ஸில் அட்டகாசமாக தெல்ல தெளிவாக பாருங்கள். நம்ம அருமையான வண்டி ஆல்டோ கேட்டன் டிஎன் நாற்பத்தொம்போது தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. பார்த்தீங்கன்னா வண்டி சேல் ஆகிருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பாய் வந்தார். பாய் எந்த ஊர் பாய்?
லப்பகுடிக்காடு, பெரம்பலூர் மாவட்டம் லப்பகுடிக்காடு.
லப்பக்குடிக்காரு, பெரம்பலூர் மாவட்டம்.
ஆ ஆ ஆ லப்ப லப்பகுடிக்காடு, பெரம்பலூர் மாவட்டம்.
ஓகே ரைட்டு. இதாங்க, இது கேட்குதா தெரில, பார்த்துக்கோங்க.
நான் வந்து எடுத்தேன். ரொம்ப நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இது உங்களுக்கு வியாபாரம் இது எப்படி இது ஓப்பனாக நடந்துச்சா?
மிக்க நன்றி.
உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குதா?
வண்டி பிடிச்சிருக்கு, ரேட்டும் பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே சரிங்க பாய், வண்டி சந்தோஷமாக பிடிச்சிருக்கு, உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
சந்தோஷம், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, சந்தோஷம்.
மக்களே நீங்கள் இதை வேலூரில் வாங்க, வண்டி new super cars and Sri Vishnu cars வாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Innocent Tamizha மூலிமா ஐயா உங்களுக்கு என்ன ஆஃபர் கொடுத்தாங்க ஐயா?
இதுவா?
ஆமாம், என்ன இல்லை என்ன ஆஃபர்னா என்ன உங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க?
என்னென்ன ஆஃபர் கொடுத்தாங்க?
Name transfer free பண்ணி கொடுத்தாங்களா?
Name transfer கொடுத்தாங்க, பெட்ரோல் ஃபுல் பண்ணி தரேன்ட்டு இருக்கிறாங்க.
ஓகே, ஓ இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆமாம்.
சரிங்க, ஓகேங்க.
ஓகே.
பாருங்கள் மக்களே, நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வேலூர் வாங்க. நல்ல வண்டி, லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான வண்டி கொடுக்கணும். வேலூர் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி மக்களே.